காசி பிராமணத்தி கண்ணனுட தங்காச்சி
ஆ
கட்டளத்தி ராக்கி.
ஆமா போய்
ஏய், கிளறிக்கு என்னடா ஆவரண அடையாளம்? டேய் ராக்கு, ராக்கு, என்ன பாரு.
ராக்கு உனக்கு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லுவா ராக்கு.
டேய் ராக்கு, கிளறிக்கு உனக்கு என்ன ஆவரண அடையாளம்
ஏ கோடாங்கி சொல்லிருக்க. ஆ
சொல்லு.
முதல்ல சொல்லிட்டு ஒவ்வொரு சொல்லிட்டாப்பா மாப்பிள்ள.
ராக்குன்னு பேர் சொல்லிட்ட, கிளறிக்கு என்ன ஆவரண அடையாளம்?
ஆவரண ஆ சொல்லிடுவாப்பா.
உனக்கு வேண்டிய வாங்கிக்க.
ஒரு சொல் வாசகி சொல்லுண்ணா சொல்லு.
ஒரு சொல் வாசி.
வாய் திறந்து பேசப்பா. ஏய் ஊமசாமியா, வாய் திறந்து பேசு.
ஒரு சொல் வாசகி. அவ தாலி நல்லா கழுத்தழகி தாமோதர தங்கச்சியா.
உன்னோட அங்க அடையாளம் என்ன, பேர் என்ன,
தாலி நல்லா கழுத்தழகி.
இறங்கி சொல்லப்பா.
வாக்கியா பெரிய நல்ல புலிக்கல்லி ராக்காயி சித்தருவி வாக்கியா உனக்கு செங்கிலு சத்தம்டா.
ஆ ஆ ஆ
ஏ மாயனுட தங்காச்சியா,
ஆ
ஏ கருப்பனுட தங்காச்சி,
ஆ
உனக்கு என்னடா ஆவரண அடையாளம்?
ஆ
பெத்த ராக்காயி கிட்ட என்னடா ஆவரண அடையாளம்?
ஆ சொல்லுடா.
கிளறிக்கு டப்பு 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 டப்புன்னு எறியுது.
டப்பு டப்புனு ஆடுத எரியல ஆகாயி.
வாய் திறந்து பேசப்பா. ஏய் பேசு.
உன் ஆவரண அடையாளம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
ஆ தெரியலையா?
ஆ
கிளறிக்கு இப்படித்தான் ஆடி வருவியா?
அதானே.
எப்படி வருவ ராக்கு?
ஆ
அவன் கூவி நல்ல அண்ணன் ஒரு குலவட்டத்தா குலவட்டத்தா என்ன வேணும் உன் கிளறிக்கு?
சொல்லு சொல்லு டக்கு டக்குன்னு அப்படி
ஊரச்சிலப்பா.
அப்படி போட குலவே குலவே கொடுப்பா.
சொல்லு. கொடுத்தா போலாம்.
எனக்கு மொச்சை மரம்ப்பா,
போலாம் கொடுப்பா.
முறை உனக்கு
ஆ
மொச்சை மரம், மொச்சை மரம்ப்பா.
என்னப்பா முறை ரைட்டு
எனக்கு கிழக்குப்பா.
அப்படி சொல்றா.
அப்படி சொல்ற. எப்பா உனக்கு கிழக்கு கேட்ட
ஆ
ஓடாந்தி வாங்கி தரம்னு சொல்லிட்டா
ஆ
உனக்கு மெயினான ஒரு பொருள் இருக்கு, அதை மட்டும் சொல்லு.
ஆ இன்னொரு பொருள் இருக்கத்தா?
அது இல்லாம எப்படி உனக்கு பூஜை நடக்காது?
ஆ சொல்லுப்பா ஒரு சொல் வாசி. அதெல்லாம் அப்படி சொல்றா.
காதால கரியமணிப்பா.
அப்படி சொல்றேன் தங்கம்மா.
அப்படி சொல்ல, அப்படி சொல்லல.
உனக்கு என்ன பள்ளையா?
ஆ
என்ன பள்ளையா எழுதிக்கப்பா நோட்ல.
பல்ல என்ன தாங்க எழுதிக்கப்பா.
நோட் எழுதியா? ஏய் நோட் எழுதிப்பா.
ஆ ஆ அந்த எழுதுறாப்ல.
உனக்கு என்ன பள்ளையா?
ஆ
கிளறிக்கு என்ன பள்ளையா?
என்ன சாப்பிடுவ? பழத்துல வெறும் வந்து.
அப்பா
எனக்கு கோழிக்கறிப்பா.
கோழிக்கறி என்ன வறுத்த கறி வாங்கி தரவா இல்ல சுட்ட கறி வாங்கி தரவா? கோழிக்கறினா சொல்லுவ, பேர் இருக்குல்ல, வளமையா இருக்குல்ல.
ஆ அதான் பேர் இருக்குல்லத்தா.
வளமையா இருக்கு, பேர் இருக்குல்ல, இறங்கி அடியே, இறங்கி சொல்லு.
அதான் சொல்லிடுவாப்பா. அதான்
சொல்லப்பா.
உனக்கு என்ன நல்ல ராக்கு பந்தயமா பாதையமா
மடி நிறைய பூக்காரி,
அவன் மாலகழுத்தழகிப்பா
அவன் மாலா கழுத்தழகி.
ராக்காயி மடி நிறைஞ்ச புக்காரி அவன் தாலி நல்ல கழுத்துக்காரிடா
ஆ ஆஹா
பத்தாளா ராக்காயி உன் தலை நிறைஞ்ச புக்காரில்ல
ஆ
அவன் நாவாதே பழமலை ராக்காயி நாவாதே பழமலை
ஆ ஆஹா
பெத்தாளா ராக்கு நல்லா வாம்பு முத்தலை கோவ பழமலைடா
ஆ ஆ
ராக்காயி அவ கொங்கா நாட்டு மஞ்சளை அவ சருதுது
ஆடு ஆ
ஒரு நோட்டு பேனாவை மட்டும் வாங்கிட்டு வாயா.
ராக்காயி நல்லா வாம்ப நம்பாவிடா
ஆ
அவன் கோவ சருதாளு
ஆ
பெத்தாளா ரகு உன் கோவாக்காரிய நம்பல உன் பண்டையமா உன் கண்ணுக்கு தெரியலையா?
என்ன அதை ஒரு சொல்லு சொல்லியா? தூங்கலையா?
சொல்லுதா டக்கு டக்குன்னு எரிஞ்சப்பா.
சொல்லிட்டா டாப்புன்னு எரிஞ்சு. இப்ப எரிஞ்சல
ஆ
என்ன எங்க அறிஞ்சா?
எப்படி எரிஞ்ச?
உன்னோட
என்ன ஒரு
சூப்பரா எரிஞ்ச,
கொலை தானே கேட்குறான், நீ சாப்பிட்ற
சொல்லுதா?
சூப்பரா எரிஞ்சிச்சு லதா.
பொருள் தானே கேட்குறான்.
ஒரு சொல்ல சொன்னீங்க
ஒரு சொல்லு
ஆ
தட்டியா?
தானே,
ஒரு சொல்லுதான், நான் உன்னை நம்புற மாட்டேன். நாங்க ராக்காய் ஆத்தாடி ராக்காய் இல்லாத இடத்துலயா?
உன்னை நம்பணும்ல.
சட்டிப்பா.
மண் சட்டியா?
ஆ சரி.
எதுக்கு தீச்சட்டி எடுக்க போறியா?
ஆ சட்டி சோறு வாங்க போகுது.
ஆ
ஆ சட்டி எடுத்துட்டு போய் வாங்க போகுது.
சோறு எங்க வீட்டு வீட்டுக்கு போறீங்களா?
சொல்லு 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 சொல்லு.
அப்படி சொல்லு, சொல்லிடு, எங்க சொல்லாம எங்க போகுது?
ஆடி ஆ
நீ ஒரு சொல் வாசகி,
ஆ
உனக்கா தெரியல கண்ணுக்கு?
சட்டி நாட்டுக்கோழிப்பா,
ஆ ஆ நாட்டுக்கோழியா?
என்னப்பா
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழிதான் வளமையா சொல்லு.
நாட்டுக்கோழி வளமையா சொல்லணும், அது பேர் இருக்குல்ல, உனக்கு தெரியாதா?
கோழிதான் இல்லைன்னு சொல்லல,
ஆ அது எப்படி சொல்லணும்?
அது நீங்க சொல்றது எனக்கு ஒப்பாது.
எப்படி சொல்லணும்?
நல்லா சொல்லு.
நல்லா சொல்லணும்.
எப்படி சொல்லணும்? அது வளமை இருக்குல்ல.
வளமை இருக்குல்ல, கோழிதான் இல்லைன்னு சொல்லல, அது வளமா இருக்குல்ல.
ஆ இல்லைன்னு சொல்லல. அது வளமையா சொல்லணும், அப்பதான் நாட்டு மக்கள் நம்புவேன்.
நம்ப சாமி நம்ம ராக்காய் தாண்டா வந்திருக்குது அப்படின்னு நம்புவாங்க.
ஆ இந்த முத்தைய மந்தையில வந்து முத்தைய மந்தையில வந்து முத்தைய சாமான் விற்க.
ஆத்தாளுக்கு பல்ல.
அது எப்படி?